ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒரு மருந்து இருக்குது, ஆன்டிடோட்னு ஒன்று இருக்கு. இந்த மித்தைல் மித்தைல் ஆல்கஹால் பாய்சனிங் ஆன்டிடோட்னு ஒன்று இருக்கு. அது தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ ஜெர்மனில இப்போ வெளிநாட்டில் இருக்குது அதில். ஆனா இங்க இல்லை, ஜிப்மர்ல கூட கிடையாது. அது அது இந்தியாவில் தெரியல எனக்கு, தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ இங்க இந்த பகுதியில் இல்லை. சார் அது இருந்ததுன்னா ஓரளவுக்கு நம்ம உயிரை காப்பாத்திருக்கலாம். இங்க ஏன்னா அது வந்து இப்ப இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் சொல்லிருக்கிறது, மித்தைல் ஆல்கஹால் இதெல்லாம் அங்க வெளிநாட்டுல வந்து அது வந்து இண்டஸ்ட்ரியல் பாய்சனிங்னு ஒண்ணு இருக்கு. அதுல அதுல திடீர்னு யாராவது தெரியாம அது குடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ஆன்டிடோட் ஒண்ணு கொடுப்பாங்க. அது இங்க இல்லை, அந்த சூழல் இருக்கு. மற்றபடி இப்ப பேசுனது அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமா வேகப்படுத்தணும்.
நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க. ஏன்னா இந்த மெத்தனால் பாய்சனிங் இது இவங்க குடிக்கிறது எத்தனால், ஆனா இது மெத்தனால். இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்கிரீட் ஆகுறது ஒரு வாரம் ஆகும். ஆன்டிடோட் கொடுத்தாங்கன்னா பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே. எத்தனால் கொடுத்துருக்காங்க, அது வேறு இருக்காங்க, அவங்களுக்கே தெரியல. இது வந்து மெத்தனால் பாய்சனிங். மெத்தனால் பாய்சனிங் வந்து பத்து மணி நேரத்தில் அனுமதிக்கப்பட்டு ஆன்டிடோட் கொடுக்கணும். அதுல ஃபெமிபசால்னு சொல்லிட்டு ஆன்டிடோட் இருக்கு. அது கொடுத்து கொடுத்தா உடனடியாக ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த மெத்தனால் வந்து அப்சார்ப் உடம்புல அப்சார்ப் ஆகாம பார்த்துக்குவோம் அந்த ஆன்டிடோட். அந்த ஃபெமிபசோல் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எத்தனால் கொடுக்கலாம். இங்க எத்தனால் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த ஆன்டிடோட் வந்து முக்கியமானது. கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அப்போ முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் நான் போய் பார்த்தப்போ, சம்பவம் நடந்து பார்த்தப்போ, அப்போ நான் கேட்டேன் ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன். இல்லை சார், எங்ககிட்ட இல்லை சார், இன்னும் வரல சார். அப்போ என்ன சொன்னாங்க அரசுல, நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி தனியாக தயாராக வச்சிருப்போம், இது போன்ற அடுத்த ஏதாவது சம்பவம் சம்பவம் வந்ததுன்னா. எங்கேயாவது சென்னையில் இருந்தா கூட சம்பவம் வந்தோன்னு அங்கிருந்து எட்டு வரதுக்கு ரெண்டு மணி நேரத்தில் எடுத்து வந்து போட்டு இருந்து போட்டு இருந்தா நிறைய உயிரை காப்பாற்றிருக்கலாம்.